Welcome friends. இந்த வீடியோவானது தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டு அங்கன்வாடி காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்களின் அறிவிப்பு பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் தூத்துக்குடி மாவட்ட திட்ட அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நூற்றி முப்பத்தி பதிமூன்று வட்டாரங்களில் உள்ள குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள எண்பத்தி எட்டு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் நாற்பத்தி நான்கு அங்கன்வாடி உதவியாளர்களின் காலி பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பதிமூன்று வட்டாரங்கள் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்படவுள்ள அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் இன சுழற்சி விவரம் மாவட்ட திட்ட அலுவலகத்திலும் அந்தந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகங்களிலும் தகவல் பலகையில் ஒட்டப்படும். விண்ணப்பங்களை W W W dot J C D S dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் விண்ணப்பங்கள் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது திங்கள் முதல் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலி பணியிடங்களுக்கு பத்து அலுவலக வேலை நாட்களுக்குள், அதாவது அரசு விடுமுறை நாட்கள் நீங்கலாக விண்ணப்பிக்க வேண்டும். தொகுப்பூதிய விவரம்: தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்யப்படும் அங்கன்வாடி பணியாளர்கள், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் தொடர்ந்து பன்னிரண்டு மாத காலம் பணியினை முடித்த பிற பின்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர். ஊதிய விவரம்: தொகுப்பூதியம் மாதம் ஒன்றுக்கு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு, குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூறு, அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு ரூபாய் நாலாயிரத்து நூறு.
விண்ணப்பிக்க தகுதிகள்: இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். அங்கன்வாடி பணியாளர் கல்வி தகுதி பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர் பணிக்கு வயது நிர்ணயம் அறிவிப்பு வெளியிட்ட மாதத்தின் முதல் நாளின்படி கணக்கிடப்பட வேண்டும். அதாவது இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஐந்து ஐந்து வயது வரை விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இவர்களுக்கு இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வயது வரை வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி எட்டு வயது வரை, அதாவது இருபது வயது முதல் நாற்பது வயது வரை வயது வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு வயது நிர்ணயம் அறிவிப்பு வெளியிட்ட மாதத்தின் முதல் நாளின் படி கணக்கிடப்பட வேண்டும். அதாவது இருபது வயது முதல் நாற்பது வயது வரை விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இவர்களுக்கு இருபது வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை வயது வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபது வயது முதல் நாற்பத்தி மூன்று வயது வரை வயது வரம்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தூர சுற்றளவு காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களில் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவர், அதே கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சேர்ந்தவர், அந்த கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் உள்ள குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டு அல்லது அருகில் உள்ள வார்டு அல்லது மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் வார்டை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். காலி பணியிடங்கள். காலி பணியிட விவரங்கள் H T T P slash Thoothukudi dot N I C dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.
காலி பணியிடங்களில் விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தை மையம் அமைந்துள்ள வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பனிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிட்ட, அதாவது செல்ஃப் அட்டாச்டு நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண், அதாவது தாய் தந்தை இழந்தவர்கள் அதற்கான இறப்புச் சான்றிதழ்களையும் இணைக்க வேண்டும். மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் சான்றிதழ்களின் அடையாள அட்டை நகல்களையும் சுய சான்றொப்பமிட்டு இணைக்க வேண்டும். நேர்காணலின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டுமென தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.